பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நாங்கள் கனடா தேசத்திற்கு போன பொழுது அங்கு நாங்கள் ஒரு வீடு கூட இல்லாமல் ஒரு ஹோட்டலில் தங்கியிருந்தோம். வெகு நாட்கள் தங்கியிருந்தோம். எப்படி வீட்டை வாங்க முடியும் என்று நாங்கள் தவித்து கொண்டிருந்த பொழுது ஆண்டவர் ஒரு வழியை எங்களுக்கு காட்டினார். லோன் எடுத்து ஒரு அழகான வீட்டை வாங்கும்படி கர்த்தர் செய்தார். ஒரு காரையும் கூட எங்களுக்கு வாங்கி கொடுத்தார். அது எப்படி தெரியுமா? ஒரு இரவில் ட்ரீம்ல ஒரு ஏஞ்சல் வந்து என்னிடத்துல என்னை தட்டி எழுப்பினான். எழுந்துரு, சீக்கிரமா சொல்லு, உனக்கு எப்படிப்பட்ட கார் வேணும்னு சொல்லு என்று சொன்னான். நான் உடனே எழுந்து உட்கார்ந்த பொழுது அவன் சீக்கிரம் சீக்கிரம் எனக்கு நான் சீக்கிரமா போகணும் என்று சொன்னான். அதனால
கிறிஸ்தவ ஜனங்களே, இது மிகுந்த மன வேதனையுடனும் மன பாரத்துடன் தான் இந்த வீடியோவை வந்து நான் பதிவிடுகிறேன். இப்பொழுது இந்த இவாஞ்சலின் பால் தினகரன் அம்மா பேசினதை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். இவர்கள் காண்பித்து கொண்டிருப்பது வேதத்தில் உள்ள கிறிஸ்தவமா? கண்டிப்பாக கிடையாது. அது இப்பொழுது உங்களுக்கே தெரிந்து தெரிய வந்திருக்கும். ஏனென்றால் இது இவர்கள் ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருக்கிற கிறிஸ்தவம் நம் வேதத்தில் உள்ள கிறிஸ்தவம் கிடையாது. அந்த அம்மையார் என்ன கூறினார் என்பதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். எங்களுக்கு கனடாவில் வீடு வேண்டும் என்று வந்து கேட்டிருந்தார்கள். ம் இங்கே இந்தியாவிலேயே எத்தனையோ ஏழை ஜனங்கள் வந்து வீடு இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறார்கள். நடுத்தெருவிலும் குளிரிலும் மழையிலும் இரவிலும் வெளியே படுத்து கிடப்பதை நீங்கள் அறிவீர்கள். அவர்களுக்கு எல்லாருக்கும் போய் உதவி செய்ய வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய கிறிஸ்தவமே போதித்து வருகிறது. இயேசு கிறிஸ்துவும் அதைத்தான் போதித்து கொண்டு வருகிறார் வருகிறார். அதை நாம் கிறிஸ்தவ ஜனங்களை முதலாவது புரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது எதற்காக அந்த வீடியோவை நான் பதிவிடுகிறேன் என்றால், மனம் திரும்ப வேண்டும். வேத வசனம் கூறுகிறது, ஜீவனுள்ள தேவனுடைய கைகளில் விழுவது பயங்கரமாக இருக்கிறோம். நீங்களும் விழுந்து விடக்கூடாது, நானும் விழுந்து விடக்கூடாது என்பதற்காக தான் இந்த பதிவு. அதனால் யாரையும் குறை சொல்கிறோம் குறை சொல்கிறோம் நீங்கள் நினைக்காதீங்க. யாரையும் குறை சொல்வதற்காக அல்ல, எச்சரிப்பதற்காக தான். அவர்களுடைய ஜீ ஜீவனுள்ள தேவனுடைய கைகளில் அவர்கள் விழுந்துவிடக்கூடாது என்பதற்காக தான். ஏனென்றால் வேத வசனம் கூறுகிறது, தே உன் தேவனுடைய நாமத்தை வீணிலே வழங்காதிருப்பாயாக என்ற வேத வசனம் வந்து கூறுகிறது. இப்பொழுது இவர்கள் வந்து இந்த இந்த இவாஞ்சலின் பால் தினகரன் வந்து இவங்க வந்து தேவனுடைய நாமத்தை வீணிலே தான் வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அப்படியே கிறிஸ்துவனுடைய போதனைக்கு முற்றிலும் நேரெதிரான போதனையை இவர்கள் வைத்து கொண்டு தேவனுடைய நாமத்தை தூஷித்து கொண்டிருக்கிறார்கள். தேவனுடைய நாமத்தை வீணிலே வழங்கி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்றே அவர்கள் இந்த சத்தத்தை கேட்பீர்களாகில் தயவு கூர்ந்து நீங்கள் மனம் திரும்புங்கள். ஏனென்றால் உங்களுக்கு நேரம் காலத்தை கடவுள் இப்பொழுதும் உங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இது மனம் திரும்பும் காலகட்டமாக இருக்கலாம். அதனால தான் எங்கள் மூலமாக உங்களுக்கு எச்சரிப்பு வருகிறது. ஏனென்றால் வேதவசனம் கூறுகிறது, உன் விளக்குத்தண்டை பிடுங்கிறதற்குள்ளாக மனம் திரும்பிவிடு என்று. ஆதலால் தயவு கூர்ந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் உங்களுடைய நன்மைக்காக தான் நாங்கள் இதை பேசிக் கொண்டிருக்கிறோம். உங்களை குறை சொல்வதற்காகவோ இல்லை எந்த ஊழியக்காரர்களை குறை சொல்வதற்காகவோ அல்ல, உங்களுடைய நன்மைகளுக்காகவும் கொண்டிருக்கிறோம். தயவு கூர்ந்து மனம் திரும்ப விடுங்கள். என்றால் உங்கள் விளக்குத்தண்டை பிடுங்கிறதற்குள்ளாக. இது கிறிஸ்துவின் இடத்திலிருந்து வருகின்ற உங்களுக்கு எச்சரிப்பாக எடுத்துக்கொள்ளுங்கள். அதனால் கிறிஸ்தவர்களை நீங்கள் முதலாவது தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். பவுல் தெளிவாக எழுதுகிறார். என்ன எழுதுகிறார்? கிறிஸ்தவம் என்றால் என்ன?
பவுல் என்ன எழுதுகிறார் என்றால், ஒருவனும் தனக்கானவைகளை நோக்க வேண்டாம். ஓ, நீ ஒரு உண்மையான கிறிஸ்தவனாய் இருந்தால் அவன் பிறனுக்கானவைகளையே நோக்குவானாக என்று பவுல் தெல்ல தெளிவாக வேதவசனத்தில் எழுதுகிறார். ஆனால் இந்த அம்மையார் பாருங்க, எங்களுக்கு கார் வேணும், எங்களுக்கு வீடு வேணும், எங்களுக்கு கனடாவில் வீடு வேணும், இன்னும் அடுத்தது ஆஸ்திரேலியாவில் வேணும்பாங்க, இன்னும் அடுத்தது ஃப்ரான்ஸில் வேணும்பாங்க, இன்னும் அடுத்தது ஜெர்மனியில் வேணும்பாங்க. அப்படி எங்கும்போது கிறிஸ்துவாசிகளை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், இவர்கள் வந்து இவர்களுடைய போதனை வந்து கிறிஸ்துவின் போதனை கிடையாது. இவர்களுடைய போதனை வந்து அந்தி கிறிஸ்துவினுடைய போதனை. அதான் பவுல் சொல்லுகிறார், பிறனுக்கானவைகளை நாம் நோக்கணும். நம்மளே இப்போ இந்த உலகத்தில் எப்படி வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்? நம்ம நமக்கு இன்றைக்கி சாப்பிடணும், நமக்கு இன்றைக்கி ஓடணும், நமக்கு சொத்தை சேர்க்கணும், நமக்கு இது பண்ணணும், எல்லாம் நமக்கானவைகளை தான் நம்ம வந்து சிந்தித்து கொண்டு இருக்கோம். நம்மளே அப்படி தான் இருக்கோம். நானும் அப்படி தான் இருக்கேன். நானும் அதுக்கு விதிவிலக்கு இல்லை. ஆனால் நீங்கள் அப்படி இருக்கக்கூடாது. அதான் உன்னிடத்தில் அன்பு கூறுவதோடு போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாய் என்று வேதவசனம் சொல்கிறார். பிறனுக்கானவைகளை நோக்குவானாக. பிறனுக்கு என்ன செய்யணும், பிறனுக்கு கஷ்டப்படுறாங்களா அவங்களுக்கு என்ன செய்யணும், அந்த சிந்தனை மட்டும்தான் நமக்குள்ளாக இருக்கணும். நான் என்ன பண்ணணும், நான் வளரணுமா, நான் இது பண்ணணுமாங்கிற அந்த சிந்தனையே இருக்கக்கூடாது. ஒரு கிறிஸ்துவனுடையவனாக இருந்தால் அவனுடைய சிந்தனை அப்படியாக தான் இருக்க வேண்டும் என்றுதான் பவுல் தெல்ல தெளிவாக இந்த நிருபத்தில் வந்து எழுதுகிறார். அடுத்ததாகவும் நாம் பார்ப்போம். எடுத்துக்கொள்ளுங்க, வசனம் வந்து பிலிப்பியர் மூன்று பதினேழுலேருந்து வாசிக்கேன். இவ்வளோ அழகாக தெளிவாக எழுதுறாரு பாருங்க. சகோதரர்களே, நீங்கள் என்னோடு பின்பற்றுகிறவர்களாகி நாங்கள் உங்களுக்கு வழிகாட்டுகிறபடி நடக்கிறவர்களை மாதிரியாக நோக்கி பாருங்கள். ஏனென்றால் அநேகர் வேறு விதமாக நடக்கிறார்கள். அந்த காலத்திலே அப்படிதான் நடந்திருக்காங்க. அது அதுவும் இப்போ அதுதான் இப்பொழுது கண்டினியூ ஆகி வந்து கொண்டிருக்கு. ஏனென்றால் அவர்கள் கிறிஸ்துவினுடைய சிலுவைக்கு பகைவர்கள் என்று உங்களுக்கு அநேக தரம் சொன்னேன் என்றார். அப்படின்னா இவர்களை மாதிரி இந்த போதனையை கொடுத்து கொண்டு இருக்கிறவர்கள் எல்லாருமே கிறிஸ்துவுக்கு பகைஞர் என்று பவுல் கூறுகிறார். கண்ணீரோடனும் சொல்லுகிறேன் சொல்றார். அவர்களுடைய முடிவு அழிவு, அவர்களுடைய தேவன் வயிறு, அவர்களுடைய மகிமை அவர்களுடைய வெட்கமே. அவர்கள் பூமிக்குரியவர்களை சிந்திக்கிறார்கள். கனடால கார் வாங்கணும், கனடால வீடு வாங்கணும், இதெல்லாம் என்ன உங்கள் சிந்தனையெல்லாம் எங்கே இருக்குது பாருங்கள். பூமிக்குரியவைகளை தான் அவங்க சிந்திக்காங்க. ஆனால் நம்ம அதுக்கு அடுத்ததில் தெளிவாக எழுதுறாரு பாருங்க. ஆனால் விசுவாசிகளாகிய கிறிஸ்தவர்களே, நீங்கள் நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது. அங்கே இருந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னும் இரட்சகர் வருவதற்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்படின்னா இயேசு கிறிஸ்துவோடைய விசுவாசிகளாடைய நம்மளுடைய குடியிருப்பு எங்கே இருக்குன்னா அது பரலோகத்தில் இருக்குது விசுவாசிகளே. அதனால் நம்ம பூமிக்குரியவையே சிந்திக்க வேண்டாம். இங்கே இவ்வளோ சொத்து சேர்க்கணும், அங்கே அவ்வளோ சொத்து சேர்க்கணுங்கிறது சிந்திக்க வேண்டாம். நம்ம வந்து எத்தனை ஆத்துமாக்களை சேர்க்க வேண்டும், எத்தனை ஆத்துமாக்கள் நல்லதை செய்ய வேண்டும், பரலோகத்தில் பொக்கிஷத்தை சேர்க்கணும் தான் வேதம் வந்து நமக்கு தெல்ல தெளிவாக எச்சரிக்கின்றது. ஆதலால் அடுத்ததான் எப்படி அழகாக சொல்லி முடிக்கிறார். அவர் எல்லாவற்றையும் தமக்கு கீழ்ப்படுத்திக் கொள்வதற்காக தம்முடைய வல்லமையான செயலின்படி நம்முடைய அற்பமான சரீரத்தை அவருடைய மகிமையான சரீரத்துக்கு ஒப்புரவாக மறுரூபப்படுத்துவார். இந்த சரீரம் எல்லாம் ஒளிந்து போயிடும். அவருடைய மகிமைக்குஸ்தான சரீரத்துக்கு நேராக ஒப்புர மறுரூபப்படுத்துவார்.
அப்படின்னா பார்த்துக்கிடுங்க, இந்த உலகத்துக்கு ரீதியாகவே அவங்க பேசி கொண்டு இருக்கிறாங்கன்னா இவர்கள் எல்லாரும் கிறிஸ்துவினுடைய பகைஞர் என்பதை புரிந்து கொள்ளுங்க. அதே தான் இங்கே பாருங்கள், மத்தேயுலையும் எழுதுறாரு பாருங்க, இயேசு கிறிஸ்துவை சொல்கிறார். மத்தேயு பத்தொம்போது, பூமியிலே உங்களுக்கு பொக்கிஷங்களை சேர்த்து வைக்க வேண்டாம், இங்கே பூச்சியும் துருவும் அவைகளை கெடுக்கும், இங்கே திருடரும் கண்ணமிட்டு திருடுவார்கள். பரலோகத்திலே உங்களுக்கு பொக்கிஷத்தை சேர்த்து வைங்கள், அங்கே பூச்சியாவது துருவாவது கெடுக்கிறதும் இல்லை, அங்கே திருடர் கண்ணமிட்டு திருடுகிறதும் இல்லை. உங்கள் பொக்கிஷம் எங்கே இருக்கிறதோ அங்கே உங்கள் இருதயமும் உள்ளது. விபச்சாரரே விபச்சாரிகளே, உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமாக பகையன் என்று அறியீர்களா? ஆகையால் உலகத்துக்கு சிநேகிதனாயிருக்க விரும்புகிறவன் தேவனுக்கு பகைஞனாயிருக்கிறான் என்று தெளிவாக இங்கே பவுல் வந்து எழு எழுதுகிறார் பாருங்க. ஆதலால் ஒன்று தெசலோனிக்கேயர் இப்படி வந்தால் இப்படி முடிக்கிறார். ஆகவே இவாஞ்சலின் பால் தினகரன் போன்றவர்கள் வேத வாக்கியத்திற்கு விரோதமான சாட்சி என்ற பெயரில் பொய் பொய்யாக சொல்லி வருவது, அவர் வந்து கிறிஸ்துவை வீணில் வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது உங்களுக்கு தெளிவாக நான் வசனத்தின் மூலமாக நான் சொன்ன கூறினது நிமித்தம் நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். உடனே நீங்கள் கேட்பீர்கள், அப்படின்னா இயேசு கிறிஸ்து ஆசீர்வாதமே நம்மளை வாழ வைக்க மாட்டாரான்னு கேட்பாங்க. ஆசீர்வாதமே வாழ வைப்பார், ஆனால் சமயா சமமாக தான் வாழ வைப்பார். அதுதான் கிறிஸ்து வந்து விரும்புகிறார். ஏனென்றால் இந்த உலகம் வந்து ஒரு சமமாக இருக்கிறதா? உலகத்தில் உள்ள எல்லாருமே பணக்காரராக இருந்தானா ஓகே. ஆனால் உலகத்தில் ஒரு கூட்டத்தார் ஏழையாகவும் வறட்சியிலும் நடுத்தெருவிலும் நடந்து கொண்டும் பெய் கொண்டு இருக்கிற காலகட்டத்தில் இன்னொருத்தரை போய் போய் காரையிலையும் ஏசிலையும் வந்து இருக்க வைக்கிறதை கடவுள் விரும்புவாரா? கண்டிப்பாக விரும்ப மாட்டார். அப்படி என்றால் ஒரு ஊழியத்தை பண்ணி கொண்டு இருக்கிறவர்கள் இவர்கள் மட்டும் நல்லா சொகுசாகவும் ஏசிலையும் நல்ல இதுவும் வாழ்ந்துக்கிட்டு மற்றவன் ஏழையாக இருக்கும்போது அதை கடவுள் விரும்புவாரா? கடவுள் கண்டிப்பாக விரும்ப மாட்டார். எல்லாரும் பணக்காரனாக இருந்தால் நீயும் பணக்காரனாக இருந்துக்கிடலாம். அதனால் அந்த பணக்கார போதனையை கொடுக்குற அவ்வளோ ஊழியக்கார பயல்களுக்கும் தயவு கூர்ந்து ஜாக்கிரதையாக இருந்து விடுங்கள். ஏனென்றால் உலகத்தில் இப்போ எல்லாரும் பணக்காரனாக இருந்தால் கடவுள் உங்களையும் பணக்காரனாக வைத்திருந்திருப்பார். ஆனால் அங்கே உலகத்தில் தான் எல்லாரும் பணக்காரனா இல்லையே, ஒரு ஏற்றத்தாழ்வு தானே இருக்குது. அப்படி இருக்கும்போது நீர் ஏழைகளோடு நீங்கள் இருக்க வேண்டும், ஏழைகளுக்கு போய் உதவி செய்ய வேண்டும் என்பதுதான் புதிய ஏற்பாடு நமக்கு தெளிவாக போதித்து வருகின்றது. அதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அவர்கள் அப்படி இருக்கும்போது நீ கிறிஸ்துவனுடைய ஊழியக்காரன் இருக்கிற நீ இப்படி சொகுசாகவும் நீ ஜிகு ஜிகுன்னு ட்ரெஸ்ஸை போட்டுக்கொண்டும் நீ மேக்கப் பண்ணி கொண்டும் நீ வந்து ஆடம்பர காரிலும் ஆடம்பர வீட்டிலும் ஆடம்பரமாக செலவு பண்ணி கொண்டிருப்பதும் கடவுள் விரும்புவாரா? கண்டிப்பாக விரும்ப மாட்டார். அப்படின்னா அவங்களுடைய கடவுள் வந்து வேற. அதனால் அந்த பணக்கார வாழ்க்கையை வாழ நீங்கள் விரும்புகிறீங்கன்னு போதிச்சேன்னா ஓகே, ஆனால் கடவுளும் அப்படி தான் விரும்புகிறாருன்னு நீங்கள் போதிக்கங்க பார்த்தீங்களா? கடவுள் உங்களை சும்மா விடுவாரா? கண்டிப்பாக உங்களை சும்மா விட போவதில்லை. தயவு கூர்ந்து இதுக்காக மன்னிப்பு கேட்டு இவாஞ்சலின் பால் தினகரன் அவர்களை மனம் திரும்பி விடுங்கள். இவர்களும் கிறிஸ்துவினுடைய ஊழியக்காரர்கள் தான் அப்படின்னு நீங்கள் நினைத்து கொண்டிருந்தீர்கள். தயவு கூர்ந்து அந்த நிலையிலிருந்து மனம் திரும்பி நீங்களும் விடுங்கள் விசுவாசிகளை. அல்லாவிடில் உங்களுக்கும் ஆபத்து தான்.
ஏன்னா நீங்களும் ஜீவனுடைய தேவனுடைய கையில் விழுந்துடக்கூடாது. ஏன்னா நீங்களும் அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் அவங்களுக்கு காணிக்கை கொடுக்கறது அதுவும் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்காது. நீங்கள் அந்தி கிறிஸ்துவுக்கு தான் காணிக்கை கொடுத்து கொண்டு இருக்கிறீர்கள். அதை நீங்கள் ஒவ்வொரு விசுவாசிகளும் புரிந்து கொண்டு தயவு கூர்ந்த அவர்களுடைய வழியில் வந்து நீங்கள் பின்பற்றி விட்டு சென்று விடாதீர்கள். அவர்களுக்கும் நான் என்ன என்ன எச்சரிக்கை கொடுக்கிறேன் என்றால், கிறிஸ்துவின் நிமித்தமாக விளக்கத்தண்டை புடுங்கிறதற்குள்ளாக தயவு கூர்ந்து நீங்கள் ஒவ்வொருவரும் மனம் திரும்பி விடுங்கள். இந்த ஏன்னா உங்களுக்கும் மனம் திரும்புவதற்கு கடவுள் வந்து நேரத்தை கொடுத்து கொண்டு இருக்கிறார். அதை நீங்கள் ஒவ்வொரு இவாஞ்சலின் பால் தினகரங்களும் நீங்கள் வந்து புரிந்து கொள்ளுங்கள். அதைத்தான் பாருங்கள், ரோமர் பதினாறு பதினெட்டுலையும் சொல்கிறார், அப்படிப்பட்டவர்கள் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஊழியம் செய்யாமல் தங்கள் வயிற்றுக்கே ஊழியம் செய்து நயவசனிப்பாலும் இச்சக பேச்சினாலும் கபடில்லாதவர்களுடைய இருதயங்களையும் வஞ்சிக்கிறார்கள். மத்தேயு இருபத்தி நாலு நாலில் கூறுகிறார், இயேசு அவர்களுக்கு பிரதிமுத்திரமாக ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையாருங்கள். இச்சக பேச்சு, அதான் இந்த இவாஞ்சலின் பால் தினகரன் பேசுகிறாங்க பாருங்கள், இச்சக பேச்சு, எனக்கு பிடிச்ச கார், எனக்கு எனக்கு பிடிச்ச கலரில் இதாக கார், கனடாவில் இருக்கிற சூப்பர் வீடு, இந்த இச்சக பேச்சை உங்களை தூண்டி இழுத்து உங்களையும் அந்த அவங்களுடைய இச்சைக்கு நேராக விழ வைக்கிறதுக்கான போதனையை தான் அவங்க வந்து கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் இது கிறிஸ்துவினுடைய போதனை கிடையாது, இது அந்தி கிறிஸ்துவனுடைய போதனை. அதனால் தயவு கூர்ந்து அவர்களை யாராவது நீங்கள் பின்பற்றி கொண்டு சென்றால் தயவு கூர்ந்து நீங்கள் வேதத்துக்கு திரும்பி விடுங்கள். ஏனென்றால் அவர்கள் கொடுக்கிற போதனை வேதத்தின் போதனை வந்து கிடையாது. வேதத்தின் போதனை என்னவென்றால் நாம் பிறனுக்கானவைகளே நோக்க வேண்டும். நம்ம நமக்குரியதவே நம்ம சிந்திக்கக்கூடாது. நமக்கு என்ன வேணும், நம்ம என்ன சாப்பிடணும், நம்ம என்ன பண்ணணுங்கிற, மற்றவர்களுக்கு என்ன செய்யணும், மற்றவர்களுக்கு என்ன அவங்க என்ன கஷ்டத்தில் இருக்காங்க அவங்களுக்கு அது சரி பண்ணணும், அவங்க ஏழைகளுக்கு உதவி செய்யணும், திக்கற்றவர்களுக்கு உதவி செய்யணும், அந்த கரிசனையோடு தான் நாம் செயல்பட வேண்டும். அப்படிப்பட்ட சிந்தனை தான் நமக்குள்ளாக இருக்க வேண்டும் என்று தான் பவுல் கூறுகிறார். அதனால் இதை இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு விசுவாசிகளும் சரி, தயவு கூர்ந்து நீங்கள் மனம் திரும்பி கிறிஸ்துவினிடத்தில் சேருங்கள். அப்பொழுது நீங்கள் வந்து ஆசீர்வாதத்தை நீங்கள் வந்து பெற்றுக்கொள்வீர்கள். நன்றி.